நண்பர்களே, இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலிய அணிக்கும் இடையே நடந்த ரெண்டாவது ஒரு நாள் போட்டியில் வந்து இந்திய அணி வந்து த்ரில் வெற்றி அடைஞ்சிருப்பாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா வந்து கடைசி ஓவரில் வந்து யார் ஜெயிப்பாங்க அப்படின்னு ரொம்ப பரபரப்பாக வந்து மேட்ச் வந்து போயிருக்கும். அப்போ விஜய்சங்கர் வந்து அபாரமாக வந்து இருப்பார். விஜய்சங்கர் மட்டும்தான் இந்த வெற்றிக்கு காரணம் அப்படின்னு பார்த்தா இந்தியா ரெண்டாவது வெற்றியை பதிவு செஞ்சதுக்கு முதல்ல முக்கியமான காரணம் வந்து கேப்டன் விராட் Kohli. ஏன்னா வந்து பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட Rohit சர்மா, Dhoni, அம்பத்தி ராயுடு, தவான் இந்த மாதிரி யாருமே சரியாக விளையாடாத காரணத்தில் விராட் Kohli வந்து அபாரமாக விளையாண்டு சதம் அடிச்சு அவருடைய 40வது சதத்தை வந்து பூர்த்தி செஞ்சிருக்காரு. 120 பால் பிடிச்சி 116 ரன்கள் 10 ஃபோர் அடிச்சு அபாரமாக வந்து விளையாண்டுருப்பாரு. கொஞ்ச நேரம் வந்து விராட் Kohli க்கு விஜய் சங்கரும் வந்து பார்ட்னர்ஷிப் போட்டு நல்லா விளையாண்டுருப்பாரு. 46 ரன்கள் வந்து விஜய் சங்கர் வந்து எடுத்திருப்பாரு. அதேமாதிரி வந்து பந்து வீச்சு அப்படின்னு பார்க்கும்போது பும்ரா பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக வந்து வீசியிருப்பாரு. அதுலேயும் வந்து அந்த 45 ஓவருக்கு பிறகு பும்ரா ஒரு ஓவர் வீசி ஒரு ரன்னை விட்டு கொடுத்து 2 விக்கெட் எடுத்திருப்பார். அது முக்கியமான ஒரு காரணம். ஏன்னா வந்து 45 ஓவருக்கு பிறகுலாம் வந்து அதிரடியாக விளையாடுவாங்க. அந்த மாதிரி ஓவரில் வந்து ஒரு ரன் கட்டுப்படுத்துறது கூட சாதாரண விஷயம் தான். ஆனால் 2 விக்கெட் எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து பெரிய விஷயம். அந்த வகையில் வந்து பும்ராவும் இந்திய அணிக்கு வந்து உதவி இருக்காரு. அதே மாதிரி வந்து கடைசி ஓவர் வந்து விஜய் சங்கர் அபாரமாக போட்டிருப்பார். 3 பாலில் வந்து போட்டியை முடிச்சு வச்சிருப்பார். 3 பாலில் 2 ரன் கொடுத்து 2 விக்கெட் அபாரமாக பந்து வீசியிருப்பார். வெற்றி முடிஞ்ச பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஐடியா யார் கொடுத்தது அப்படின்னு வந்து விராட் Kohli வந்து தெரிவிச்சிருக்காரு. Rohit சர்மாவுடைய ஐடியா தான் இது அப்படின்னு சொல்லியிருக்காரு. முதல்ல வந்து Rohit தான் வந்து ஆரம்பத்திலே வந்து ஷமி மற்றும் பும்ராவுக்கு வந்து கொடுத்துருவோம், அவங்க ஓவரில் விக்கெட் விழுந்துருச்சு அப்படின்னா கடைசி சமயத்தில் விஜய் சங்கருக்கு ஓவர் கொடுப்போம், அவர் வந்து ப்ரெஷர் இல்லாமல் வந்து போட முடியும், அதே சமயம் வந்து பவுலர்களாக இருப்பாங்க அப்படிங்கிற ஐடியா வந்து Rohit தான் வந்து கொடுத்தாரு. ஆடுகளத்தில் வந்து ஒரு துணை கேப்டனாக Rohit வந்து தொடர்ந்து வந்து என்னை சப்போர்ட் பண்ணுறாரு. Rohit இந்த ஐடியா சொன்ன உடனே Dhoni கிட்ட அதை பற்றி வந்து டிஸ்கஸ் பண்ணோம். Dhoni வந்து சம்மதிச்சிட்டாரு. ஸோ Rohit மற்றும் Dhoni இவங்க 2 பேரும் கொடுத்த ஐடியா தான் அது அப்படின்னு சொல்லிட்டு விராட் Kohli வந்து வெற்றிக்கு பிறகு வந்து பேசியிருக்காரு. இந்த விஷயம் வந்து Rohit தோட ரசிகர்களுக்கும் பெரிய ஒரு சந்தோஷத்தை வந்து கொடுத்துருக்கு, Dhoni ரசிகர்களுக்கும் பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்கு. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.